ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 24வது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய 24வது பாசுரம் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய 4வது பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 24வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். இது திருப்பாவையினுடைய 24வது பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கொடுத்திருப்பது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றின்னு மறுபடியும் இந்த திருப்பாவையிலே அந்த வாமன அவதாரத்தை பற்றி மறுபடியும் சிறப்பித்து கூறியிருக்கின்றார் கோதையாண்டாள். மகாபலி இந்த உலகத்தையெல்லாம் தன்வசமாக்கிய அந்த காலத்திலே அவருக்கு ஒரு சின்ன கர்வம் இருந்தது. அந்த கர்வத்தை அடக்கணும், இருந்தாலும் அந்த கொஞ்சம் கர்வம் தான் இருந்தது. மக்கள் மேலெல்லாம் நிறைய பாசம் கொண்டவர் மகாபலி. அந்த கர்வத்தை அடக்கணும், அவருடைய பக்தியை உலகத்திற்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கர்வத்தை அடக்கி ஆட்கொண்டு விட்டார் எம்பெருமான். அதற்காக என்ன பண்ணினார்? மூன்றே அடிதான். மூன்று அடிகளாலே இதெல்லாத்தையும், எல்லா உலகத்தையும், விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லாத்தையும் அளந்துட்டு, 2 அடியில் எல்லாத்தையும் அளந்துட்டு மூணாவதாக அடி வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லைன்னு சொன்னார். அப்போதான் இவருடைய பக்தி வெளிப்படுறது. தன்னுடைய தலையை குனிந்து என்னுடைய தலைமையில மூணாவது அடியை வைங்கன்னுட்டார். அப்போ அவருடைய பக்திக்கும் வெளியில தெரிஞ்சிருச்சு, அவருடைய கர்வமும் அடங்கிருச்சு, அவரை ஆட்கொண்டும் விட்டார் பெருமாள். அதனால தான் அப்படி மூன்றாவது அடியை உன்னுடையது, இந்த உலகமெல்லாம் உன்னுடையதுன்னு உணர்த்தியவனே உன்னுடைய திருவடிகளுக்கு வணக்கம்னு அந்த வாமன அவதாரத்தை சிறப்பித்து சொல்கின்றார். அதோட ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கே இருக்கின்ற இலங்கைக்கு சென்று ராவணனை போரிலே வெற்றி கொண்டு சீதையை மீட்டுட்டு வந்தார் இல்லையா, அந்த வீரத்துக்கு நமஸ்காரம். சக்கர வடிவிலே வந்த சகடன்கிற அசுரனை ஒரே உதையில வீழ்த்திட்டார், அந்த புகழுக்கு நமஸ்காரம். கன்று வடிவிலே வந்த வத்சாசுரன், அப்புறம் தடியாக கருதி அவனை விளாமர வடிவிலே வந்த அந்த கபித்தாசுரன் மீது எரிந்து அழித்தவனே, உன்னுடைய கால்களிலே அணிந்த அந்த வீர கழலுக்கு வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை கொடையாக ஆக்கி இந்த ஆயர்குலத்தையெல்லாம் காப்பாற்றியவனே, இந்திரன் அனுப்பின மலையிலிருந்து காப்பாற்றினார் இல்லையா, கோவர்த்தனகிரியை ஒரே விரலாலே தூக்கி குடையாக்கி காப்பாற்றினார் இல்லையா, அந்த இரக்க குணத்திற்கு நன்றின்னு சொல்றார் ஆண்டாள் நாச்சியார். எல்லா சிறப்பான குணங்களையும் அவருடைய எல்லா வீரதீர செயல்களையும் அவருடைய கருணையான செயல்களையும் இந்த எல்லா செயல்களையுமே இந்த திருப்பாவையிலே அவர் எடுத்துரைத்திருப்பார். அப்பேற்பட்ட உன்னுடைய குணத்திற்கு தலைவணங்குகிறோம். பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாக இருந்தாலும் சரி, அவர்களையும் உன்னுடைய கையிலே இருக்கின்ற வேலாலே அழித்தவனே, அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம். உன்னுடைய வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்பொழுது நாங்கள் வந்துள்ளோம், எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாவையிலே தங்கள் மீது இரக்கம் காட்ட சொல்லி பகவானை வேண்டுகிறார். இந்த பாசுரம் மிக மிக முக்கியமான ஒரு பாசுரம் அப்படின்னு சொல்லணும். இதை தினமுமே நாம் பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா நம்முடைய பாராயணம் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய குழந்தைகளுக்கும் இதை எடுத்து சொல்லி கற்றுக் கொடுக்கணும். இந்த பாசுரத்தை இதை போற்றி பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா செயல்களுக்குமே நம்ம நமஸ்காரம் சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லி நம்ம பள்ளி எழுப்புகிறோம் இல்லையா, பெருமாளை வா எங்கள் மீது இரக்கம் காட்டுன்னு கூப்பிடுறோம் இல்லையா, அதனால் இதை போற்றி பாசுரம்னு சொல்லுவாங்க. இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து கண்ணன் சின்னவனாக இருந்ததுல இருந்து அவன் நிகழ்த்திய வீர தீர செயல்களை எல்லாம் அவருக்கு சொல்லி கொடுத்தோமானா இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள். அதுக்காக குழந்தைகளுக்கு இந்த பாராயணத்தை, இந்த பாசுரத்தை பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய 4வது பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே. இது திருப்பள்ளி எழுச்சியினுடைய 4வது பாடலாக மாணிக்கவாசக பெருமான் நமக்கு அருளியிருப்பது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானே, இந்த அதிகாலை பொழுதினிலே இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இன்னிசை வீணை கலைஞர்கள் ஒரு புறமும் யாழ் வாசிப்பவர்கள் இன்னொரு புறமும் இசை மீட்டியபடி இவர்கள் இருவருமே ஒரு ஒரு புறம் நிற்கின்றார்கள். உன்னுடைய பக்தியிலே லயித்து நிற்கின்றார்கள். சும்மா நிற்கல, சும்மா அதை மீட்டியபடி நிற்கல, உன்னுடைய பக்தியிலே லயித்தபடி இந்த பக்கம் வீணை கலைஞர்களும் அந்த பக்கம் யாழ் வாசிப்பவர்களும் நிற்கின்றார்கள். ரிக் உள்ளிட்ட வேதங்களினாலே உன்னை வணங்குவோர் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, தமிழ் தோத்திர பாடல்களை பாடுபவர் இன்னொரு பக்கம் நிற்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவரவர்களுடைய ஒரு வேதத்தில் படிக்கிறவங்க வேதத்திலே உன்னை பாடிக்கொண்டிருக்கிறார்கள், தொழுது கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் தோத்திர பாடல்களை, போற்றி பாடல்களை, துதி பாடல்களை பாடுபவர்கள் அந்த பாடல்களின் மூலம் உன்னுடைய சிறப்பை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நமச்சிவாயங்கிற அந்த ஒரு பஞ்சாட்சர நாமம் மட்டும்தான் எனக்கு கதி, அது ஒன்று தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பஞ்சாட்சர மந்திர நாமத்தை மட்டுமே ஜெபித்தபடி கையிலே மலர் மாலைகளோட இருக்கின்ற பக்தர்கள் ஒரு புறம் நிற்கின்றார்கள். உன்னை வணங்குவோரும் கண்களில் கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் உன்னை நினைத்து நெகிழ்ந்து மயங்கியவர்களுமாக ஒரு புறம் இருக்கின்றார்கள். தலைக்கு மேலே கைகூப்பியபடி உன்னையே சரணாகதின்னு நினைக்கிறவங்களும் இன்னொரு பக்கம் காத்துட்ருக்கிறாங்க. இப்படி அவரவர்களுடைய இயல்பிலே பாடுபவர்கள் பாடிக்கொண்டும் உன்னை நினைப்பவர்கள் நினைத்து கொண்டும் தொழுது கொண்டும் அவரவர்களினுடைய இயல்பின்படி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோட பக்திக்கு முன்னாடியெல்லாம் என்னுடைய பக்தி எப்படி கணக்கு போடுறதுன்னு எனக்கே தெரியல, ரொம்ப சாதாரணமாக தெரியுது. இவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய பக்தி மிக சாதாரணமாக தெரிகின்றதுன்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்கின்றார். அவருடைய எளிமையை பார்த்தீங்களா? அதனால் அப்படியும் சொல்லிட்டு, எனது இறைவனே அப்படிப்பட்ட என்னையும் நீ ஆட்கொள்ள பள்ளி எழுந்தருள வேண்டும்னு கேட்குறார். இப்படிப்பட்ட இவர்களினுடைய பக்தியெல்லாம் பார்த்துட்டு என்னோட பக்தி ரொம்ப குறைவாக தெரியுதேன்னு பயப்படுறார். நிறைய நிறைகுடம் தழும்பாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய பக்தி இருக்கிறவங்க தான் அவர்களுடைய பக்தியிலே அவங்களுக்கு சந்தேகம் வருமா. நானெல்லாம் பக்தி பண்ணுறேனா, இவர்களுடைய பக்தியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்கே, நான் பக்தி பண்ணவே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சி, அப்படிப்பட்ட என்னையும் நீ கோபித்து கொள்ளாது என்னை ஆட்கொள்ள நீ பள்ளியிலிருந்து எழுந்தருள வேண்டும் அப்படின்னு கெஞ்சறார். பள்ளியறை அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரியது. இறைவன் கண்மூடினா நம்முடைய நிலைமையெல்லாம் என்னவாகும்? அன்பின் காரணமாகத்தான் அவனுக்கும் நாம் ஓய்வு கொடுப்பதாக நினைத்து கொண்டு பள்ளியறையிலே உறங்க வைக்கின்றோம். ஆக்சுவலாக அவர் உறங்கலை, பள்ளியறைக்கு போய் உறங்கலை. அவருக்கும் ஓய்வு வேணும். நம்ம பொம்மையை வச்சு விளையாடுறோம் இல்லையா, அப்போ பொம்மை தூங்கணும், தூங்கினா தான் பொம்மைக்கு உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி குழந்தைங்க அந்த பொம்மையை தட்டி கொடுத்து தூங்க வச்சு போர்த்தி விடுவாங்க. அது மாதிரி கடவுளையும் நாம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கட்டுமே அப்படின்னு பள்ளியறையில் வச்சு தூங்க வைக்கிறோம். ஆனால் அவர் உண்மையிலே தூங்குறாரா? அப்படி தூங்கினா நம்மளுடைய நிலைமையெல்லாம் என்னவாகும்? அதனால் அது வந்து நம்முடைய ஒரு சமாதானத்திற்காகத்தானே ஒழிய பள்ளியறை அப்படிங்கிறது தூக்கத்திற்கான இடம் இல்லை. நிஜத்திலே பள்ளியறைங்கிறது விழிப்புக்குரிய இடம். அதனால தான் மாணவர்கள் படிக்கின்ற இடத்திற்கு கூட பள்ளிக்கூடம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. கல்வியிலே விழிப்புடன் இருப்பவர்கள் உலகத்திலே சிறப்பிடம் பெறுவார்கள். அதுபோல பக்தியிலே விழிப்பு நிலையிலே இருப்பவர்கள் இறைவனுடைய திருப்பாதத்தை அடைவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலின் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் நமக்கு சொல்கின்ற கருத்து. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.